தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு அண்மை செய்தி வந்துள்ளது, பார்க்கலாம். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக கனிமொழி தலைமையிலான குழு ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிக்கலாம். ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க. ரமேஷ்குமார்,
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகளுக்கு விளக்கம் அளித்து உலக நாடுகளின் ஆதரவை இந்தியாவிற்கு ஆதரவாக திரட்டவும், இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகள் மத்தியில் பாகிஸ்தான் பரப்பி வரக்கூடிய பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கும் விதமாகவும் மத்திய அரசின் சார்பில் அனைத்து கட்சி உறுப்பினர்களை கொண்ட 7 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் திமுக எம்பி கனிமொழி தலைமையிலும் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 7 குழுக்கள் மொத்தம் 32 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு இந்தியாவினுடைய நிலைப்பாட்டையும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவினுடைய அந்த நடவடிக்கைகள் மற்றும் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துரைத்து ஆதரவை திரட்ட உள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஐக்கிய ஜனதா தளம் எம்பி சஞ்சய் ஜா தலைமையில் அமைக்கப்பட்டிருந்த குழு ஜப்பான் புறப்பட்டு சென்றுள்ள நிலையில் இன்றைக்கு இரண்டாவதாக திமுக எம்பி கனிமொழி தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள குழு ரஷ்யா புறப்பட்டு சென்றிருக்கிறது. குறிப்பாக கனிமொழி எம்பி தலைமையிலான குழு ரஷ்யா மட்டுமின்றி ஸ்பெயின், கிரீஸ், ஸ்லோவேனியா, லத்வியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக இந்த 7 குழுக்கள் 32 நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. புறப்படும் முன்னதாக பேசிய கனிமொழி அவர்கள், பயங்கரவாதத்திற்கு நாம் ஏராளமான உயிர்களை இழந்திருக்கிறோம், எனவே நடைபெற்று வருவதை நாம் ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருக்க முடியாது, உலக சமூகத்தினர் மத்தியில் இந்தியாவினுடைய பயங்கரவாத நிலைப்பாட்டை எடுத்துரைப்போம் என்று கனிமொழி தெரிவித்திருக்கிறார். எனவே திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான குழு தற்போது ரஷ்யா புறப்பட்டு சென்றிருக்கிறது. இந்த குழுவில் சில முன்னாள் வெளியுறவுத்துறையை சார்ந்த அதிகாரிகளும் கூட இடம்பெற்றிருக்கிறார்கள். 2 பேர் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த குழு ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு அடுத்தடுத்த நாட்களில் ஸ்பெயின், கிரீஸ், லத்வியா உள்ளிட்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.